رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ்வின் அருட்கொடைகளை அறிய வேண்டுமானால் நம்மை விட எந்த நிலையில் இருப்பவரை பார்க்க வேண்டும்? இதுக்கான ஆன்சர் கீழ்நிலையில் உள்ளவர்களை. அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் நினைவு கூற வேண்டும். தன்னை நினைவு கூர்பவர்களுக்கு அவன் அருள் புரிகின்றான். பல ஆபத்துகளிலிருந்தும் அவர்களை காப்பாற்றுகின்றான். அதனால் கடமையான தொழுகை திக்ர்களை தவிர்த்து கூட காலை மற்றும் மாலையில் ஓதக்கூடிய துவாக்களை நாம் வழக்கமாக ஓதி வரும்போது நிச்சயம் நம் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இவைகளை தினமும் ஓதுபவருக்கு நிச்சயம் இது தெரியும். அந்த வகையில் போன வீடியோவில் காலையிலும் மாலை மூன்று முறை ஓதக்கூடிய ஒரு துவாவை சொன்னேன். அந்த துவா நமக்கு வரும் ஆபத்துகளிலிருந்தும் பல பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். ரொம்ப சிறப்பான துவா. அந்த துவாவை பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் காலை மற்றும் மாலை ஓதக்கூடிய இன்னொரு சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை ஏழு முறை ஓதணும். காலையில் ஏழு முறை ஓதுனா அன்று மாலைக்குள், அதாவது பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் பதில் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அல்லாஹ் தருவான். உங்களுக்கு தேவையான ஒரு காரியம் நடக்கலாம், அல்லது இது நடக்கக்கூடாது என நீங்கள் நினைச்ச ஒரு விஷயத்தை நடக்க விடாமல் அல்லாஹ் பார்த்துப்பான். ஆக மொத்தம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அல்லாஹ் தருவான். எவர் ஒருவர் இதை காலையிலும் மாலையிலும் ஏழு முறை ஓதுகிறாரோ இம்மை மற்றும் மறுமையில் அவர் விரும்புவதை அல்லாஹ் வழங்குவான். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னா, ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதோட மீனிங் என்னன்னா, எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன்.
காலையில் ஃபஜர் தொழுது, அப்படி இல்லைன்னா துஹா நேரம் முடிவதற்குள் ஏழு முறையும், மாலை அசர் அல்லது மஹ்ரிப் நேரத்தில் ஒரு ஏழு முறையும் இந்த துவாவை தினமும் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரும்புவதை அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகிலும் தருவான், மறுமையிலும் தருவான். இங்கு விரும்புவது என்றால் நமது ஹாஜத்துகள். நமக்கு ஒரு நாளில் எத்தனையோ தேவைகள் இருக்கும். இன்று இந்த விஷயம் நடக்கணும், நடந்தால் நன்றாக இருக்குமே என நாம் நினைக்கும் விரும்பும் விஷயத்தை அல்லாஹ் தருவான், அன்றைய நாளிலே தருவான் இன்ஷா அல்லாஹ். வீட்டில் உள்ள பெண்களுக்கு இந்த வேலை சீக்கிரமாக முடியணும், நம்ம பண்ணுற இந்த சமையல் நல்லா டேஸ்டாக வரணும், நம் கணவன் சண்டை இல்லாமல் நம் கூட நல்லா பேசணும் என்ற ஒரு விஷயங்கள் பெண்களுக்கு இருக்கும். இதுவே பணிக்கு போகும் ஆண்களாக இருந்தால் வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், ஆஃபீஸில் நாம் செய்த வேலை எல்லோருக்கும் பிடிக்கணும், இன்னைக்காவது சேலரி வந்துடணும் சொல்லி அவர்களுக்கு என சில விஷயங்கள் ஆக வேண்டி இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருந்தால் இன்றைக்கி எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும், நாம் படித்த கொஷின்ஸ் கொஷின் பேப்பரில் இருக்கணும், மிஸ் கிட்ட திட்டு வாங்காமல் இருக்கணும் என அவர்களுக்கு என சில விஷயங்கள் இருக்கும். இப்படி அவர்கள் நினைக்கும் அத்தனை காரியங்களும் அவர்களுக்கு விருப்பமான காரியங்கள். அதை அல்லாஹ் கொடுப்பான். இந்த துவாவை வழக்கமாக ஓதி வந்தால். இப்படி அல்லாஹ்வை தினமும் காலை மற்றும் மாலையில் நினைவு கூர்ந்து இது போன்ற சிறந்த துவாக்களை ஓத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நமது நோன்புக்கும் யூத கிறிஸ்துவர்களின் நோன்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.